அப்போ உடம்பும் உயிரும் புருவத்தை ஒடுங்கிற மக்களுக்கு அப்படி சூழ்நிலை வராது. இப்போ அந்த ஞானி அவர்களை அடைந்தவர்கள் அவர்கள் முடிவில்லாத மரணமில்லா பெருவாழ்வு பெற்ற ஞானி ஆசான் ஞான பண்டிதன் அகத்தீசன் திருமூலத்தேவன் ராமலிங்க சாமிகள் மாணிக்கவாசன் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர். இது போன்ற பெரியோர்களுடைய அருளை பெற்றிருந்தால் அவனுக்கு ஒன்வே இல்லை, டூவே போகலாம். ஒன்வே என்பது போகிறதான் போய்கிட்டே இருப்பான். என்ன வயசு? எண்பத்தொம்போது பயணத்தை ஐயோ ஒரு பிறந்ததுலேருந்து அந்த பாதைக்கிட்ட போய்கிட்டே இருப்பான். அஞ்சு அஞ்சு வயசு பத்து வயசு பதினஞ்சு வயசுன்னு சொல்லுவான். பாதை அந்த பாதை தான் ஒன் வே, ஒரு வழி பாதை. தொண்ணூறு வயசு ஆச்சா சரி, இதுக்கு இடையில செத்து போவான். அது அது என்ன செய்வான்? திருமணம் செய்வான், அதிகம் பெண்ணுறவு கூட செத்து போவான். அது அவனுடைய வினைப்பயனது, உடலுக்கு தெரியாதவன். அப்போ ஒரு வழி பாதை. இந்த தலைவன் ஆசி பெற்றால் இந்த ஒரு வழி பாதை இல்லாமல் டூ எட்டு ரெண்டு வழி பாதை வரலாம். அப்போ அமிர்தபானம் சிந்த சிந்த முதுமை நீங்கும், நரதரை மாறும். அது வரையிலும் போகிறோம். ஆனால் பெரிய நீண்ட பாதை இதை. இப்போ நீண்ட பாதைன்னு சொல்வார். பருவழி போவழி மாயாவழியை, கருவழி கண்டவர் காணா வழியை, பெருவழியாம் நந்தி பேசும் வழியை, குருவழியே சென்று கொடுனார். இந்த பாதை நீண்ட பயணம் உள்ளது. வள்ளுவன் சொல்லுவான், பிறவி பெருங்கடல் நீந்து வந்தான். என்னைய கடவுள்னு சொல்கிறியா? இடத்த குட்டம் மாதிரியோடு இருக்கும், ஒரு ஏரி மாதிரி இருக்கும் கடல் தண்ணி. நான் அதை சொல்லலை, பெருங்கடல். பசிப்பு பசிப்புக்கு சப்தத்தை கடக்கணும். ஆறு ஏழாயிரம் கிலோமீட்டர் இருக்கும், சில இடத்துல பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கும். நான் சொல்லுவான், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவர் அடி சேராருன்னா. அப்போ நீந்துவர் யார்? நீந்து நீந்துதல் கையால் போகணும். பெரிய கடலை நீந்துற மாதிரி இது நீண்ட நீண்ட பயணம், நீந்தி தான் போகணும். அதுக்கு ஆசான் துணை இருக்கணும். இப்போ ஒருத்தன் கடலில் போகிறான்னு சொன்னால் மிகப்பெரிய எதிரி சொறா மீன். சொறா போன்ற ஒரு கொடுமை கொடிய பிறவி இருக்காது. ஒரே குத்து, மனிதன் போனால் ஒரே குத்தை குத்தி அப்படியே முழுங்கிட்டு போயிடும். இந்த கடல் இது மாதிரி பல இடையூறு வரும். பெரு இந்த பெரும் பாதையில் வரவங்களுக்கு பகை இருக்கும், பல பிரச்சனை இருக்கும், எல்லாம் தாண்டி போகணும். அப்போ என்ன செய்வார்கள்? ஆசான் வாசியை நடத்தி கொடுத்துட்டு இவங்க கூடவே வருவாங்க. பகையை முடிப்பார்கள், வேண்டுகிற தொகையும் தருவார்கள், பண்புள்ள மக்களை கூடுவார்கள், பண்புள்ள மக்கள் நண்பராக இருப்பார்கள்.